கந்த சஷ்டி திருவிழா, கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக இந்த 2025 நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற நான் வேண்டிக்கிறேன். இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து நிறைய மக்கள் நிறைய விதமாக இருக்கிறாங்க. இன்கேஸ் ஒரு சில சூழ்நிலையால் உங்களால் விரதம் இருக்க முடியலனாலும் பரவாயில்லை, மனசார முருகனை நீங்கள் வேண்டினாலே போதும், நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக இந்த 6 நாட்களில் வந்து நடைபெறும். இந்த விரதம் இருக்கக்கூடியது எப்படின்னா, ஆறுமுகன் 6 நாட்கள் விரதம் இருக்கிறோம், 7வது நாள் அந்த விரதத்தை கலைக்கிறோம். எப்படி வந்து முருகர் எதுக்காக அவதரிச்சாரோ, எப்படி வந்து சூர பத்மனை வந்து வதம் பண்ணாரோ அந்த மாதிரி அதெல்லாமே பின்னாடி பார்க்கலாம். அண்ட் இந்த விரதம் வந்து என்ன வகையில் இருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் விரதம்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. அந்த 6 நாட்களுமே தண்ணீர் மட்டுமே குடித்து வேறு எந்த உணவுமே அருந்தாமல் முருகனை மட்டுமே நினச்சி வழிபட்டு அந்த விரதம் கடைபிடிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இளநீர் விரதம்னு சொல்லுவாங்க. காலையிலையும் மாலையிலையும் குளிச்சுட்டு சாமியை வணங்கிட்டு இளநீர் மட்டுமே, ஒரு இளநீர் காலையிலையும் சாயந்தரம் ஒரு இளநீர் அருந்திட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திரவ விரதம்னு சொல்லுவாங்க. ஒன்லி திரவ ஐட்டம் மட்டும்தான், அதாவது ஃப்ரூட் ஜூஸு அந்த மாதிரி வந்து சர்பத்து அந்த மாதிரி எடுத்துட்டு ஆகாரங்கள் திட உணவு எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால் பழ விரதம். அதிகமான மக்கள் இந்த விரதம் தான் இருப்பாங்க. பெண்களாகட்டும் நிறையா ஆண்களும் எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய அதிகமான விரதம் வந்து இந்த பால் பழ விரதம் தான். கடைசியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு விரதம் வந்து ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு, 2 நேரம் வந்து உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விரதம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா வகையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களுமே தான் விரதம் இருக்கிறது எதுக்குன்னா, தனக்கு ஏதோ ஒன்று நடக்கணும், நான் வந்து நினச்சது ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை நம்பி விரதம் இருந்து காப்பு கட்டி விரதம் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக நிறையா பேருக்கு வந்து அது நடைபெறவும் செய்யுது. அந்த காலத்தை விட இடையில விட இப்போ நிறையா மக்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்க நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விரதம் தாண்டி இந்த கந்த சஷ்டி விழா எப்படி ஆரம்பிச்சு அப்படின்றப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். சூரபத்மன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அரக்கன் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமானை நினச்சி மிகப்பெரிய தவம் இருக்கிறாரு. தவம் இருந்து அவன் வந்து சிவபெருமான்கிட்ட வாங்குற வதம் என்னன்னா, வரம் என்னன்னா 108 யுகங்களுக்குமே நான் தான் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன சொல்றாரு, நான் அந்த மாதிரி தர முடியாது, நீ யாராக இருந்தாலும் பிறந்தவங்க அழிஞ்சு தான் ஆகணும், அந்த மாதிரி வரம் தரணும்னு சொல்றப்ப பரவாயில்ல, பெண் வயிற்றில் பிறக்காத ஒருத்தர்னாலதான் எனக்கு அழிவு வரணும்னு சொல்லிட்டு வரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிடுறாரு. வாங்கினதுக்கப்புறம் அவருக்கு தெரியும் ஒரு பெண்ணோட வயிற்றுலேருந்து எல்லா குழந்தைகளும் வரும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நமக்கு அழிக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அட்டகாசம் பண்ணுறாரு தேவலோகத்திலையும் பூலோகத்திலையும். பட் அதை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிவபெருமான்ட்ட முறையிடுறப்ப அவர் உருவாக்கின ஒரு கடவுள் தான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை சரவண பொய்கள் இருக்கக்கூடிய தாமரை இலைகளை வந்து விட்டுறப்ப 6 குழந்தைகளாக மாறுது. ஸோ பார்வதி தேவி கை வச்ச உடனே அந்த 6 குழந்தைகளுமே வளர்றாங்க. ஸோ இது வந்து 6 முகனாக பிறக்கிறாங்க. ஸோ எதுக்காகனா சூரபத்மனை வதம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான். சூரபத்மனாகட்டும், அவருடைய தம்பி சிங்கமுகனாகட்டும், தரகாசுரனாகட்டும், இவங்களை வதம் பண்ணி சிக்கல்ல வேல் வாங்கி 5ஆம் நாள் வேல் வாங்கி 6வது நாள் திருச்செந்தூரில் வந்து வதம் செய்கிறாங்க. இதுதான் சூரசம்ஹாரம். இது முடிஞ்ச அடுத்த நாள் தெய்வானையை கல்யாணம் பண்ணுறாங்க. இது திருக்கல்யாணம். இது வந்து புராண கதை. புராணம் காலங்காலமாக வந்து நம்மளுடைய தமிழர் பண்பாட்டில் தமிழ் கடவுளான முருகனை வழிபடுறதுக்கு இது வந்து இப்போ கிடையாது. இது பல்லாயிரக்கணக்கு முன்னாடி வருஷத்துலேருந்து இது வந்து நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வந்து இந்த புராண கதை எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எடிபடுன்னு தெரில, எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தெரில. பட் ஒன்றே ஒன்று, இங்கே எல்லாமே நடைபெறது நம்பிக்கையால் தான். ஸோ கடவுள் அப்படின்னாலே கடவுனா உள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை, கடவுனா நம்பிக்கை, உள்னா உள்ள. ஸோ உள்ள இருக்கிற நம்பிக்கையை தான் கடவுள். இங்கே எல்லாருமே இந்த யூனிவர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நம்ம எது வேணும், விவேகானந்தர் சொன்ன மாதிரி நீ எது ஆழமாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். நம்ம எதை ஆழமாக நம்புகிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அதுதான் யூனிவர்ஸோட லா. பட் நம்ம ஆழமாக நம்புறதுக்கு ஒரு பிடிப்பு வந்து முருகர். ஸோ ஹெச் வினோத் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார்ல, எனக்கு வந்து என்னோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு எக்ஸ் ஃபேக்டர் கடவுள் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நம்பிக்கையாக எனக்கு ஒன்று நடக்கணும்னு சொல்கிறப்ப முருகரை நம்பி நம்ம 6 நாள் விரதம் இருக்கிறப்ப அந்த நம்பிக்கையை நமக்குள்ளே பயங்கரமாக உள்ளே உருவாகும். அதோட வேவ்லென்ஸ் வெளியே வரும். யூனிவர்ஸ் அதை நமக்கு அமைச்சு கொடுக்கும். இது யூனிவர்ஸோட லா. அதை தாண்டி சயின்டிஃபிக்காகவுமே இந்த விரதம் இருக்கிறதுனால மிகப்பெரிய நல்ல நல்ல ஆரோக்கியமாக நிறைய உருவாகும். எப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை அது வந்து உள்ளே கலந்து அதை டைஜஸ்ட் பண்ணும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தெரியும், நிறைய கொலஸ்ட்ரால், ஃபேட் எல்லாமே அங்கங்கே நிறைய படிஞ்சிருக்கும். அதை நம்ம இப்போ 6 நாள் சாப்பிடாம இருக்காங்க அப்படின்றப்போ அது என்ன பண்ணணும்னா, ஃபுட்டு இல்லைன்றப்போ பக்கத்தில் இருக்க கொலஸ்ட்ரால் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். இது மூலமாக நம்ம வயிறு க்ளீன் ஆகும், நம்மளுடைய உடம்புமே ரெஃப்ரெஷ் ஆகும். அதை தாண்டி விரதம் இருக்கிறதுலுடைய ஒரு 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 முக்கியமான அம்சம் என்னன்னா, வெறும் சாப்பிடாம மட்டும் நான் இருந்தால் போதும் முருகர் நினச்சேன்னா அப்படி கிடையாது. சாப்பிடாம இருக்கிற தாண்டி என்னென்ன விஷயம் மெயினாக பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம உடம்பு எந்த அளவுக்கு வந்து சாப்பிடாம குளிச்சு சுத்தமாக இருக்கணுமோ அதே அளவுக்கு இந்த 6 நாட்கள் வந்து மனசையும் சுத்தமாக வச்சுக்கணும். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதில் ஃபுல்லாக ஆராய்ஞ்சிட்டு வந்துட்டு அதை பற்றி கருத்துக்கள் நிறையா சொல்லிட்டு தேவையில்லாத நிறைய கண்டென்ட் எடுத்துட்டு தேவையில்லாமல் வந்து முருகான்னு வச்சா வந்து அவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது. ஸோ நம்ம வந்து விரதம் எது ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த விரதத்தோட கன்டினியூ பண்ணணும். இப்போ நம்மளுடைய பாடி பற்றி நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம தண்ணீர் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க அப்படின்றப்போ கடைசி 6 நாளுமே தண்ணீர் விரதத்தோடு இருக்கணும். 3 நாள் கழிச்சதுக்கப்புறம் இல்லை நான் வந்து எனக்கு பசியாக இருக்குது அதனால நான் சாப்பிட்டுக்கிறேன், உடல்நிலை சரியில்லாமல் சுச்சுவேஷன் சம்மந்தமாக வேறு சாப்பிட்டா பரவாயில்ல, பசி என்னால் அடக்க முடியலன்னு சொல்லிட்டு தன்னுடைய இச்ச ஆசைகளுக்காக நம்ம வேற சாப்பிடக்கூடாது. இது மெயினாக பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மனசு தூய்மையாக வச்சுருக்கணும். இந்த 6 நாட்களில் யாரை பற்றியும் பொறாமையோ இல்லை அடுத்தவங்களை பற்றி தப்பாவோ பேசக்கூடாது. நம்ம நல்லதை மட்டுமே நமக்குள்ளே விதைக்கணும். முருகரை நம்பி நமக்கு என்ன வேண்டுதல் இருக்குமோ அதை பற்றியுமே யோசிச்சுட்டு இந்த 6 நாட்களுமே இருந்து 7வது நாள் விரதத்தை வந்து முடிக்கணும். அண்டு இந்த டைமில் வந்து கந்த சஷ்டி கவசம் நிறைய பேர் பாடுவாங்க. இதை வந்து கொஞ்சம் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அதை ஆராய்ச்சி பண்ணுற சில கருப்புகள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அதை பற்றி தப்பாக சொன்னாங்க. பட் தேவராய சுவாமிகள் இயற்றிய கந்த சஷ்டி கவசம் வந்து அந்த இஷ்யூக்கு அப்புறம் தான் அதிக மக்கள் வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக டைம் கிடைக்கிறப்ப 6 நாளுமே பாடுங்க. அண்டு சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் 5 நாள் நம்மளால் நம்ம சுச்சுவேஷனால் 5 நாள் என்னால் வந்து இருக்க முடியல அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கடைசி ஒரு நாள் சூரசம்ஹாரம் பண்ணுற அந்த அன்னைக்கு நீங்கள் மனசார எந்த ஒரு உணவும் உட்கொள்ளாமல் முருகனை நினச்சி நீங்கள் ஒரு நாள் வந்து விரதம் இருங்க. கண்டிப்பாக அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சவொடனே நீங்கள் உங்களோட விரதத்துக்களை சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இது எதுக்குன்னா நம்மளுடைய நம்பிக்கை இன்னும் இன்சைடு அதிகமாக வரணும் அப்படின்றதுக்காக தான், நம்ம இருக்கிற நிலையிலேருந்து அடுத்த ஸ்டெப் மேலே போகணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமுமே எவ்வளவோ விரதங்கள் இருந்தாலுமே ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து மிக மிக சக்தி வாய்ந்தது. அண்டு இந்த விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு முறை நான் வாழ்த்திக்கிறேன். அண்டு சூரசம்ஹாரம் அதை முடிச்சுட்டு நம்மளுடைய வல்வினைகள் எல்லாமே சூரசம்ஹாரம் எப்படி சூர பத்மன் அழியிறானோ அதே மாதிரி நம்ம வினைகள் அனைத்துமே அழிஞ்சு புது வாழ்க்கை உண்டாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.